செய்திகள் வாசிப்பது மதினா விஜயன். போச்சம்பள்ளி பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களாக ஆடு மாடுகளுக்கு மேய்ச்சல் இல்லாமல் அவதி. தமிழகத்தில் கடந்த இரண்டு மாதங்களாக மழை இல்லாமல் வெயிலின் தாக்கம் அதிகரிப்பதால் கடந்த சில தினங்களில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வெப்பநிலை நூற்றி ஆறு டிகிரியை எட்டிய நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் ஏரி குளங்களில் தண்ணீர் இல்லாமல் நீர்மட்டம் குறைந்ததால் விவசாயிகள் பாதிக்கப்பட்ட நிலையில் ஆடு மாடுகளுக்கு நிலங்களில் புல் மற்றும் தீவனங்கள் இல்லாமல் காணப்படுவதால் ஆடுகள் மரத்தின் இலைகள் காய்ந்து கீழே விழுந்த நிலையில் ஆடுகள் அதை உண்பதால் இன்னும் இரண்டு மாதங்கள் இதே நிலை நீடித்தால் ஆடு மாடு வைத்திருப்பவர்கள் மேய்ச்சலுக்கு எங்கே போவது என்று வேதனை தெரிவிக்கின்றனர்.